வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பனீர் தோசை ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ரெசிபி, சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அந்த ரெசிபிக்கு என்னென்ன வேணுமோ அதை முதல்ல நாம் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, ரெண்டு பல் பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பேக்கெட் பன்னீர். இப்போ நம்ம முதல்ல பன்னீர் துருவி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம், சோம்பு எடுத்துக்கலாம். அதில் போடுறதுக்கு வீட்டு மிளகாத்தூளும் உப்பும் எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நாம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, ஜீரகம் போட்டு வெடித்ததுக்கப்புறம் அதில் நாம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி சேர்த்து வதக்கணும். அதுலேயே நாம் பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரும்போது அதில் நாம் மிளகாத்தூள், உப்பு போட்டு மறுபடியும் நல்லா வதக்கணும். எல்லாமே கலந்ததுக்கப்புறம் அதில் நாம் துருவி வச்சுருக்கிற பன்னீரும் சேர்த்து நல்லா கலந்துடணும். இப்போ நமக்கு பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் தோசை ஊற்றிட்டு அதுக்கு நடுவில் இந்த பன்னீர் வச்சு ஃபோல்ட் பண்ண வேண்டியது தான். இப்போ நமக்கு சூப்பரான பனீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளான ஈஸியான பனீர் தோசை ரெடி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.